அடுத்து ஒரு ஜீவராசியாக நாம் பிறக்க வேண்டும் என்றால் சுமார் 83 லட்சம் ஆப்ஷன் இருக்கு, பிறவிகள் இருக்கு. சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு 83 லட்சம், 1000 கிடையாது, லட்சம் இருக்கு. அதுல தாவரங்கள், பறவைகள், மீன்கள், மரங்கள் எல்லாமே ஒவ்வொரு உயிரினம். அதுல மனிதன் என்பதும் ஒரு உயிரினம். இந்த பிறவியில நம்ம மனுஷனா பிறந்திருக்கோம். நமக்கு தெரியும் நம்ம பாவம் தான் அதிகமாக செய்கிறோம், அடுத்தும் நமக்கு நிச்சயமாக ஒரு பிறப்பு கிடைக்கத்தான் போகிறதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நாம் என்னவாக பிறப்போம் சொல்ல முடியுமா? இதே மனுஷனா பிறக்க முடியுமா? வாய்ப்பு இருக்காது, வாய்ப்பு இருக்காது. அப்ப மனுஷனா பிறக்க கூடாது, பிறவி என்பதே இருக்கக்கூடாதுன்னா இந்த பிறவியிலேயே இப்போதே நல்ல சிந்தனையுடன் தான தர்ம எண்ணத்துடன் நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த காலம் நன்னா இருக்கும். இதைத்தான் MahaPeriyava எல்லா இடத்துலயும் போய் சொன்ன, வேற ஒண்ணுமே கிடையாது. இதைத்தான் எல்லா இடத்துலயும் சொன்ன. இந்த 87 வருஷ சந்நியாச வாழ்க்கை, துறவு வாழ்க்கைங்கிறது அவருடைய போதனைகள், அவரது உபதேசங்கள், அதுதான் நமக்கு அதிகம் கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம வீட்டுல யாரான ஒரு ஆசாமி வந்து நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு மரத்திலிருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு போறான்னு வச்சுக்கோங்க. யாரோ முகம் தெரியாத ஒரு ஆசாமி, அவன் என்ன சொல்லுவான்? என் வீட்டுல இருந்து பூவெல்லாம் திருடிண்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வேற எதுவும் வார்த்தை சொல்ல மாட்டோம். எங்க வீட்டு புஷ்பத்தெல்லாம் அவன் வீட்டு எடுத்துட்டு போய் அவன் வீட்டு சுவாமிக்கு வைக்கிறதுக்காக எடுத்துட்டு இருக்கான் நம்ம சொல்ல மாட்டோம். அனுமதி இல்லாமல் அதை எடுத்தான் அப்படின்னா அவனை திருடன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த திருடன்கிற வார்த்தையை MahaPeriyava பயன்படுத்தவே மாட்டார். அதான் நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம். காஞ்சி காமகோடி மடத்துல MahaPeriyava இருக்கிறப்ப அவருக்கு கைங்கரியம் செய்த ஒரு பணியாள், உள்ளூர்காரர் ஒருத்தர், ரொம்ப ஏழை, மடத்துல கைங்கரியம் எல்லாம் பண்ணுவார். அவருக்கு மடத்துல சாப்பாடு உண்டு, பெருசா சம்பளம்லாம் அந்த காலத்துல கிடையாது. ஒரு நாளைக்கு மத்தியானம் அவர் அப்பா அம்மாவெல்லாம் யோசிச்சு பார்க்கிறார். ஆத்துல அவ அப்பா அம்மா இருக்கா காஞ்சிபுரத்துல, ரொம்ப கஷ்டப்படுறா. ஒரு சாப்பாட்டுக்கு அரிசி வாங்குறதுக்கு காசு கிடையாது, குடும்பம் ஜீவனம் நடத்துறதுக்கு வழி கிடையாது. அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டுட்டு மடத்துல சாப்பிட்டுட்டு ஆத்துக்கு போறார், ஓய்வு எடுக்கிறதுக்கு போறார். ஒரு 2 மணி நேரம் படுத்துட்டு வருவார். அப்படி கிளம்புறப்ப போறப்ப ஒரு அரிசி மூட்டை ஒண்ணு ஓரமா இருக்கு. ஒரு 25 கிலோ 30 கிலோ இருக்கும். ஒரு அரிசி மூட்டை ஒண்ணு இருக்கு போற வழியில. அந்த மூட்டையை பார்த்த உடனே அவருக்கு என்ன தோன்றதுன்னா, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமே, நம்ம ஆத்துல அப்பா அம்மாவுக்கு கூட சாப்பிடுறதுக்கு வழி இல்லையே, இந்த அரிசி மூட்டையை எடுத்துட்டு போயிடலாமோ நைசா அப்படின்னு யோசிக்கிற.
அந்த காலத்துல சிசிடிவி எல்லாம் கிடையாது. அதெல்லாம் இருந்தாலாவது இன்னைக்கு கொஞ்சம் யோசிப்போம் நம்ம. சிசிடிவி கிடையாது. அவர் என்ன பண்றாரு, சுத்தி முத்திலும் பார்க்கிறார், யாரும் கிடையாது. அந்த மூட்டையை எடுத்துக்கிறார். கோணிச்சாக்கு மூட்டை. இப்பதான் உரச்சாக்கில் வருது அரிசிங்கிறது. அந்த சாக்கில் கோணி சாக்கில் தான் வரும். அதுலயே பாருங்க ஒரு வித்தியாசம் பாருங்க. உரச்சாக்குங்கிறது வேற, அதனுடைய குவாலிட்டிங்கிறது வேற, கோணிச்சாக்குங்கிறது அதனுடைய குவாலிட்டி வேற. ஒரு அரிசியை நமக்கு கொடுக்கும் போதே ரொம்ப நன்னா சாத்வீகமா கொடுத்துருக்கான் அந்த காலத்துல. அந்த மூட்டையை மெல்ல எடுத்துட்டு போய் தன்னோட சைக்கிள்ல வைக்கிறார். யாரும் பார்க்கல, யாரும் வரல. சைக்கிளை தள்ளிட்டு போக ஆரம்பிச்சிட்டார், ஆத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டார். மடத்துல இருந்து ஒரு சும்மா ஒரு 200 அடி 300 அடி பேப்பர். மடத்தோட முக்கியஸ்தர் ஒருத்தர் ஈத்தாப்புல வர்றார். இங்க வெளியில போயிட்டு அவர் வர்றார். இவரை பார்க்கிறார். இவருக்கு கை கால் நடுங்கிறது. ஏன்னா பின்னாடி அரிசி மூட்டை சைக்கிள்ல இருக்கு. இவர் பார்த்தாருன்னா பிடிச்சுடுவார். பகவானை நினைச்சிட்டே போறார். கரெக்டா அவர் பிடிச்சிட்டு, எங்கடா போற? ஆத்துக்கு போறேன், ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு 4 மணிக்கு வருவேன். அப்பதான் பின்னாடி மூட்டையை கவனிக்கிற, என்னடா அது மூட்டை அப்படிங்கிறார். சொல்லாம இருக்க முடியுமோ? ஏன்னா கண்ணுக்கு நேரம் பெரிய மூட்டை இருக்கு. இவர் எதானு சொன்னாலும் அவர் கை வச்சு பார்த்துருப்பாரு. அரிசி மூட்டை இது. ஏது அரிசி மூட்டை? எங்கேருந்து எடுத்துட்டு போற? மடத்துல இருந்து எடுத்துட்டு போறேன். எதுக்கு மடத்துல இருந்து எடுத்துட்டு போற? திருடிண்டு தானே போற நீ? அவர் கேட்கிறார், திருடிண்டு தானே போற நீ? வா, அப்படியே திரும்பு, மகாபெரியவாட்ட போவோம். பஞ்சாயத்து அங்கதான் பஞ்சாயத்து, அப்படியே திரும்பு அப்படிங்கிற. ஒன்றும் பண்ண முடியாது. திரும்பி அவரை கூட்டின்னு போறார். சைக்கிளை நிறுத்துறார், மூட்டையை எடுத்துக்க சொல்றார். மகாபெரிவாடத்துக்கு அவரையே தூக்கிட்டு வர சொல்றார். இந்த மூட்டையை கொண்டு Periyava கிட்ட வைக்கிறார். Periyava ஏகாந்தமா இருக்கார். Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்றார். இந்த செப்பந்தி நமஸ்காரம் பண்றார். Periyava அவரை பார்க்கிறார், மடத்துடைய இந்த மேனேஜரை பார்க்கிறார். என்னப்பா அப்படிங்கிறார். Periyava அந்த அரிசி மூட்டையை அவன் திருடிட்டு போட்டான் இன்னைக்கு மத்தியானம் போறப்ப. நான் எய்த்தாப்புல கையும் களவுமா பார்த்து, ஏதோ பெரிய சிஐடி மாதிரி சொல்றாரு அவர், கையும் களவுமா பார்த்து நான் புடிச்சுன்னு வந்துட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றார். Periyava இவரை பார்க்கிறார், மூட்டை எடுத்துன்னு போனவரை பார்க்கிறார். மூட்டை நீ எடுத்துன்னு போனியோ அப்படின்னு கேட்கிறார். ஆமாம் Periyava. ஏன் எடுத்துன்னு போன? Periyava கேட்கிறார். ஆத்துல அப்பா அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு வழி கிடையாது, அரிசி வாங்குறதுக்கு காசு கிடையாது, அதனால எடுத்துன்னு போனேன் அப்படிங்கிற. Periyava சொல்ற, இந்த மடத்தினுடைய மேனேஜர்கிட்ட, நீ தப்பு பண்ணிட்ட, இந்த அரிசி மூட்டை அவனே எடுத்துன்னு போக கூடாது, நீ கொண்டு போய் அவத்துல கொடுத்துட்டு வரணும். இவனுக்கு நம்ம வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவ அப்பா அம்மாவுக்கும் நம்ம தான் சாப்பாடு போடணும். இவனை நம்பிதான் அவ அப்பா அம்மா இருக்கா, அவனுடைய குடும்பம் இருக்கு. இந்த அரிசி மூட்டையை அவன் சைக்கிள்ல வச்சு அவன் கூட்டிட்டு போகக்கூடாது, எடுத்துட்டு போகக்கூடாது. நீ என்ன பண்ணு, இந்த மூட்டையை வச்சுட்டு ஏதான ஒரு வாகனத்துல கொண்டு போய் அவன் வீட்டுல இறக்கி வச்சுட்டு அப்புறமா வந்து என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணு அப்படிங்கிற. அவனை எந்த ஒரு காலத்திலையும் Periyava திருடுன்னு சொல்லல.
MahaPeriyava kalavai யில கேம்ப் இருக்கார் ஒரு தடவை. kalavai யில மகா பெரியவாளுடைய குரு பரமகுருவோட பிருந்தாவனங்கள் அங்கதான் இருக்கு, அதிஷ்டானம் அங்கதான் இருக்கு. எந்த ஒரு காலத்திலும் நமக்கு யார் முக்கியம் அப்படின்னா நமது குருநாதர் தான் முக்கியம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வரிசையில நமக்கு முதன் முதலாக கண்களுக்கு தெரிகிற பிரத்யக்ஷமான தெய்வம் யாருன்னா நம்மை பெற்றெடுத்த தாயார் தான் நமக்கு முதல் தெய்வம். அம்மாவை எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் பார்க்கின்ற போது தாயின் திருவடிகளை தொட்டு வணங்குபவனுக்கு எந்த ஒரு காலத்திலும் ஒரு கஷ்டமும் வராது. அதனாலதான் அம்மாவை முதல்ல கொண்டு போய் வச்சார். பண்டரீபுரத்தில் இருக்கிற பகவான் விட்டலன் என்ன சொல்றான்? எவன் ஒருவன் தனது தாயையும் தந்தையையும் வைத்து பராமரிக்கிறானோ, அவர்களுக்கு தேவையான உதவிகளை உபகாரங்களை செய்கிறானோ, அவர்களை கண் கலங்காமல் பார்த்து கொள்கிறானோ, அவன் எந்த ஒரு நாளிலும் என்னை தேடி வர வேண்டாம், நானே அவனை தேடி போகிறேன் அப்படின்னு பகவான் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கார். நம்ம ஏன் கிருஷ்ணன் கோவிலுக்கு போறோம், நம்ம ஏன் பகவானை வணங்குறோம்? நம்ம அப்பா அம்மாவை சரியா பார்த்துக்கல, நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளை தேடி கிருஷ்ணன் வர மாட்டான், நமக்கு தெரியும். நம்ம அப்பா அம்மாவை சரியா பார்த்துட்டோம்னா நம்ம கோவிலுக்கே போக வேண்டாம், உங்க வீடு தேடி பகவான் வருவார். அதே போல MahaPeriyava சொல்லியிருக்கார், எவன் ஒருவன் திரிகால அனுஷ்டானங்களை செய்கிறானோ அவன் என்னை தேடி வர வேண்டாம், நான் அவனை தேடி போகிறேன். MahaPeriyava சொல்லியிருக்கார். 3 வேளை சத்தியாவந்தனத்தை யார் முறையாக செய்கிறார்களோ, பிராத சந்தியாவந்தனம், மாத்தியானிகம், சாயந்தரம் பண்றது எல்லாமே நம்ம பண்றோமோ, நம்ம Periyavaளை தரிசனம் பண்ண மாட்டோம், அவர் நம்ம கிட்ட வருவர். MahaPeriyava சொல்லியிருக்கார். ஆக இந்த உலகத்துல வாழக்கூடிய தர்மங்கள் அப்படிங்கிறது எல்லாமே சுலபமானவை. நம்ம கடமையை நம்ம சரியா செய்யணும். அம்மாவுக்கு பிறகு அப்பாவை சொல்லியிருக்கு. அப்பா ரொம்ப முக்கியம், அப்பா இல்லாமல் அம்மா கிடையாது. அதன் பிறகு மூன்றாவது ஸ்தானத்துல குருநாதரை வைத்தார்கள். ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்துதான் தனது குழந்தையை, தனது மகனை ஒரு காலகட்டத்துல ஒரு குருவிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த குருநாதரிடம் சேர்க்கின்ற காலத்திலே அந்த குழந்தையாகப்பட்டவன் பலவிதமான கல்வி முறைகளை அந்த குருநாதரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது அந்த காலத்திலிருந்த குருகுல கல்வி முறைன்னு பேருது. இப்ப எந்த ஒரு இடத்திலும் குருகுல கல்வி முறை அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே பணம் கட்டி நம்ம யூனிவர்சிட்டியில ஹாஸ்டல்ல போய் தங்கி படிச்சு அறிவை விருத்தி செய்து கொள்வதற்கு மட்டும்தான் இன்றைய படிப்புகள் பயன்படுகின்றனவே தவிர ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்கு எந்த விதமான படிப்பும் இன்றைக்கு கிடையாது.
அப்படின்னா ஞானத்தை விருத்தி செய்வது கொள்வதற்கு உண்டான படிப்பு எங்க கிடைக்கும் அப்படின்னா குருநாதரிடம் கிடைக்கும். நம்ம நல்ல குணவான்களாக இருக்கணும். சத்தான குழந்தைன்னு சொல்லுவா, அம்மா அப்பா சொல்லக்கூடாது, பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் சொல்லணும் இது சத்தான குழந்தைன்னு. எல்லாரும் என்ன பண்றா, அம்மா அப்பாவே சொல்றா எங்க ஆத்து குழந்தை சத்தான குழந்தை. அம்மா அப்பா சொல்லக்கூடாது, மற்றவர்கள் சொல்லணும். இந்த சத்தான குழந்தை அப்படின்னா அந்த குழந்தை உலகம் போற்றுகிற குழந்தையாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த குழந்தைக்கு ஞானம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அது இந்த ஞானம் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நம்மெல்லாம் எப்படி இருக்கோம்? அஞ்ஞானம் கொண்டிருக்கிறோம். நம்மெல்லாம் அஞ்ஞானிகள்னு பேரு. இந்த அஞ்ஞானமானது அகன்றால்தான் ஞானம் நமக்கு கிடைக்கும். அஞ்ஞானத்தை யாரால போக்க முடியும் அப்படின்னா குருநாதரால மட்டும்தான் போக்க முடியும். அவர் மட்டும்தான், குருநாதர் மட்டும்தான் அகற்ற முடியும். தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு அஞ்ஞானத்தை அகற்றி அவனுக்கு ஞானத்தை கொடுத்து ஞான வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவனுக்கு ஒரு காலகட்டத்துல தெய்வத்திடம் பரிந்துரை செய்வார். யாரு? குருநாதர் பண்ணுவார். எதற்கு பரிந்துரை? இவனுக்கு முக்தியை கொடுத்துடு, அடுத்து இவனுக்கு பிறப்பு கூடாது. அதை தெய்வம் முடிவு பண்ணாது, குருநாதர் பரிந்துரைக்கணும். அப்படி குருநாதர் பரிந்துரைத்தால் தெய்வம் அப்படியே நிறைவேற்றிவிடும், நமக்கு பிறப்பானது பூர்த்தியாகிவிடும். அவ்வளவுதான் லைஃப் செயின்கிறது, அவ்வளவுதான். கலவைங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். கலவையில இன்னைக்கு கலவைங்கிறது பல பேருக்கு தெரியவே தெரியாது. மகாபெரிவாளர்கிட்ட இருக்கிறவளுக்கு kalavai தெரிஞ்சிருக்கலாம். இங்க ரெண்டு குருமார்களது பிருந்தாவனங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியும், ஒரு பாடசாலை இருக்கு, அவ்வளவுதான் தெரியும். அது அந்த இடம்லாம் எப்படி இருக்கணும். இன்றைக்கு வெளிநாட்டுல பாருங்க, ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னா அந்த சயின்டிஸ்ட் பேர்ல எவ்வளவோ விஷயங்கள் வெளிநாட்டுல இருக்கு. அவருக்கு ஒரு பெரிய ஸ்கொயர், ஒரு சதுக்கம் ஏற்படுத்துகிறார்கள், அவர் பேர்ல ஒரு ட்ரஸ்ட் நடக்கிறது, அவர் பேர்ல எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது. ஆனா இந்த பாரத தேசம் என்பது ஒரு புனிதமான தேசம், புண்ணியமான தேசம். இந்த தேசத்தில் இருக்கிற மகான்களையோ தெய்வங்களையோ நாம் எந்த அளவுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம்? நம்ம அந்த அளவுக்கு வைத்துக் கொண்டிருந்தால் இன்னைக்கு எங்கேயோ போயிருக்குமே. kalavai எங்கேயோ போயிருக்கணும், villupuramங்கிறது எங்கேயோ போயிருக்கணும். ஒரு ஒரு திருத்தலமும் அந்த பேரை சொன்னாலே போதும். எங்க இருக்கு நம்ம கிட்ட இன்னைக்கு? ஆக அடிப்படை தவறுங்கிறது எங்க இருக்கு? நம்ம கிட்டே தான் இருக்கு. நாம பக்தியோடு இருந்து நம்ம குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து ஒரு ஞான மார்க்கத்துல இந்த குழந்தைகளை நம்ம பயணிக்க வச்சோம் அப்படின்னா அந்த குழந்தை சத்தான குழந்தையாக வளரும். அதுக்கு முதல்ல நமக்கு விஷயம் தெரியணும். அம்மாவுக்கு தலை பின்னல் போட தெரியணும். அம்மாவே தலையை பின்னாம தலைமுடிய பிரிச்சு போட்டுட்டு ஒரு மார்க்கெட்டுக்கு போறான்னா அந்த அம்மாவோட குழந்தை பின்னிக்குமா? இல்ல அம்மா தான் குழந்தைக்கு பின்னி விட முடியுமா? நமக்கு தெரியணும் தர்மம் எது அதர்மம் எது. முதல்ல பெற்றோர்களுக்கு தெரியணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
எல்லா குழந்தைகளுக்கெல்லாம், பிராமண குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு வயசு ஆன உடனே பூணெல்லாம் போடுற, எல்லாமே நடத்துற. அன்னைக்கு வாத்தியார் சொல்லி தருவார் குழந்தைக்கு அபிவாதையா எல்லாம் சொல்லி கொடுப்பார். நன்னா பண்ணுவான், இன்னைக்கு ஒரு நாள் பண்ணுவான். வாத்தியார் என்ன கூடவே இருக்க முடியுமா? வாத்தில இருக்க முடியுமா? 24/7 வாத்தியார் கிளம்பிடுவார், அடுத்த வேலை இருக்கவருக்கு போயிடுவார். அன்னைக்கு வாத்தியார் அன்னைக்கும் அந்த குழந்தை பண்ணணும்னா அப்ப அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சாதானே அவன் சொல்ல முடியும். நமக்கு தான் தெரியும் நம்ம எல்லாமே.